தமிழகத்துல வந்து எல்லா அரசியல் கட்சிகளும் கூட்டணியில கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு மும்முரமா இருக்கையில அமமுக மட்டும் அது தடுமாறுதுன்னு சொல்றாங்க.
அப்படியா? எங்களை தவிர்த்து விட்டு எந்த ஒரு ஆட்சியும் இங்கு அமைய முடியாது.
இப்போ அதிமுக சேராம இருக்கனால திரும்ப திமுக வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க. பிஜேபி வந்து எடப்பாடி தலைமையில தான் ஆட்சி அமைக்கணும்னு சொல்லிட்டு வர்றாங்க. கூட்டணி சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நான் எங்க நிலைப்பாட்டை கிளிப்பிள்ளை மாதிரி பல முறை சொல்லிட்டேன். அதனால திரும்ப திரும்ப அதையே அரைச்சமாவே அரைக்க வேணாம். நான் ஏற்கனவே பதில் சொன்னதுதான் எனது நிலைப்பாடு.
தவெகவுக்கு வந்து ஒவ்வொரு கூட்டமும் கடுமையான கூட்டம் மக்கள் கூட்டம் இருக்கிறதுனால வந்து அதை கண்டு திமுக பயப்படுது. அதனாலதான் க- கண்காணிப்பு நெறிமுறைகளையும் கடுமையான கட்டுப்பாடுகளையும் தவெக விதிக்குதுன்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க.
அரசியல் விமர்சகர்கள் அப்படி சொன்னாங்கன்னா நம்ம ஒரு நடுநிலையா அதை பார்த்தோம்னா, ஒரு கட்சியின் தலைவர் அரசியல்வாதி என்பதெல்லாம் தாண்டி நடுநிலையா ஒரு உங்களை போன்ற பத்திரிகையாளராக கூட இல்லாம ஒரு குடிமகனா பாக்கிறப்ப கரூரில் நடந்த அந்த கொடுமையான நெரிசல்ல பல பேர் இறந்ததை பிறகு நீதிமன்றத்துல வழிகாட்டு நடைமுறைகளை விதிச்சிருக்காங்க. அதை எல்லா கட்சிகளும் பின்பற்றும் பொழுதுதான் எந்த ஒரு உயிரையும் நாம் ஆபத்து வராமல் பாதுகாக்க வேண்டியது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் காவல்துறைக்கும் அரசாங்கத்துக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. அந்த முறையில இன்றைக்கு ஈரோடு மாவட்டத்துல அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அந்த விதிமுறைகளை எல்லாம் பின்பற்றி சிறப்பாக நடத்தி இருக்கிறார். அதனால விதிமுறைகள், இப்ப ஹெல்மெட் அணிஞ்சிட்டு போறோம்னு சொல்றோம், சமயத்துல வெயில் காலத்துல நம்மளுக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அது நம்ம உயிர் பாதுகாப்புக்காக. அது போல கடுமையான சட்ட விதிமுறைகளை விதிப்பதன் மூலம் மிகவும் அதிகமாக கூட்டம் வருகின்ற பொழுது எந்த உயிருக்கும் ஆபத்து இல்லாமல் இருக்க வேண்டும் என்று நீதிமன்றம் இட்டிருக்கின்ற ஆணையை அனைவரும் பொறுப்புணர்வோடு நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் எனது நிலைப்பாடு. இதுக்கு நான் உடனே அரசாங்கத்துக்கு ஆதரவா சொல்றேன், காவல்துறைக்கு ஆதரவா சொல்றேன்னா, எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்துவிடக்கூடாது என்பதில் எல்லோருக்கும் பொறுப்பு இருக்கிறது என்ற ஒரு மனநிலையில நான் சொல்றேன்.
தமிழகத்துல வந்து எல்லா அரசியல் கட்சிகளும் கூட்டணியில கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு மும்முரமா இருக்கையில அமமுக மட்டும் அது தடுமாறுதுன்னு சொல்றாங்க.
அப்படியா? ரொம்ப நன்றி. நான் பல முறை சொல்லிட்டேன், கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற கட்சிகள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள கூட்டணிகளுக்கு அந்தந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற கட்சிகள் எங்களை அணுகி எங்களை அணுகி நாங்கள் அவர்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று எங்களோடு பேசுவது உண்மை. நாங்கள் எங்கள் நிலைப்பாட்டை எடுத்த பிறகு அதை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்னு சொன்னேன். இன்னொன்று சொன்னவங்களுக்கு அதை திரும்பவும் சொல்கிறேன். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இன்றைக்கு எத்தனையோ சோதனைகளை எல்லாம் பின்னடைவெல்லாம் தாண்டி இன்றைக்கு தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக தமிழ்நாட்டிலே வளர்ந்திருக்கிறது என்பதை உண்மை. எங்களை தவிர்த்து விட்டு எந்த ஒரு ஆட்சியும் இங்கு அமைய முடியாது என்பது நிலைக்கு எங்கள் தொண்டர்களின் உழைப்பால, எங்கள் நிர்வாகிகளின் உழைப்பால இந்த இயக்கம் இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது. அதனால் உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறப் போகின்ற கூட்டணி தான் வெற்றி பெறும்.
இப்ப அதிமுக சேராம இருக்கனால திரும்ப திமுக வரக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க.
அதிமுக
அதிமுக இணையதுன்னு சொல்லல, பேச்சுவார்த்தை இருக்கு இல்லையா?
இணையிறோம் நாங்க இணைய சார் சார் இணையறோம் சார்.
உடன்பாடு இருக்கு
நாங்க நீங்க பத்திரிகையாளர், நீங்க சரியா கேட்கணும். ஒன்று இணையணும்னா ஒரே கட்சியா இணையணும்னு சொல்லணும்.
இல்ல? இல்ல சார், கூட்டணி கூட்டணி.
கூட்டணி அதான் நான் சொல்றேன்ல. நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தங்களது கூட்டணிக்கு வர வேண்டும் என்று கூட்டணிக்கு தலைமை தாங்குகின்ற கட்சிகள் எங்களோடு அன்போடும் ஆர எங்களை அணுகி வருகிறார்கள். அதனால நாங்க எங்கள் தொண்டர்களும் எங்கள் நிர்வாகிகளும் என்ன விரும்புகிறார்களோ அந்த முடிவைத்தான் நான் எடுப்பேன். அதான் வரைவு வாக்கா இல்ல வரைவு வாக்காளர் பட்டியல் வந்திருக்கு. அதுல தகுதியான வாக்காளர்கள் யாரு நீக்கப்பட்டிருந்தா அனைத்து அரசியல் கட்சிகளும் எங்களை கட்சிக்கு கூட நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம். வரைவு வாக்காளர் பட்டியலில் தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்காங்க. எனக்கு தெரிந்தவரை இறந்தவர்கள், இடம்பெயர்ந்தவர்கள் இப்படிதான் இருக்கும். தகுதியான ஒரு வாக்காளர் இப்ப காரைக்குடியிலே மூணு முப்பதாயிரம் இருந்தது, இப்ப ரெண்டு தொண்ணூறாயிரம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த நாற்பதாயிரம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. அதுல பெரும்பான்மை சிறுபான்மை என்பதெல்லாம் தாண்டி அதை யாராவது தகுதியான ஒரு வாக்காளர் நீக்கப்பட்டிருந்தால் அனைத்து அரசியல் கட்சிகளும் மீண்டும் அவர்களை வாக்காளர்களாக்குவதற்கு அவகாசம் இருக்குது. அதனால இது வந்து சரியான நடவடிக்கையாகத்தான் இருக்குன்னு நான் பலமுறை சொன்னேன். இன்னொன்னு, தமிழ்நாடு அரசாங்கத்தின் ஊழியர்கள் தான் அந்த வேலையை செய்யறாங்க. அதை தாண்டி இப்ப வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து நம்மளுக்கு மறுபடியும் டைம் இருக்கு. யாராவது தகுதியான வேட்பா வாக்காளர் நீக்கப்பட்டிருந்தா எந்த அரசியல் கட்சியும் சும்மா இருக்காது. அந்தந்த பகுதியில எங்க எங்க கட்சி நிர்வாகிகள் தான் அவர்கள் வசிக்கின்ற பகுதியில தகுதியான வாக்காளர்கள் யாராவது நீக்கப்பட்டிருந்தால் அவர்கள் சேர்ப்பதற்கு நீங்கள் உரிய முயற்சி எடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். அதனால இது யார் அதை பத்தி பேசுறாங்கன்னு தெரியல. ஒரு சரியா எஸ்ஐஆருங்கிறது ரெண்டாயிரத்தி நாலு வரை பல முறை நடந்திருக்கு, ஐம்பத்தி ரெண்டுல இருந்து. இப்பொழுது பீகார்ல குளறுபடி நடந்ததா செய்திகள் வந்ததுனால இங்க பீகாரை தாண்டி இங்க தொண்ணூத்தி ஏழு கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர்கிட்ட நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுல என்னன்னு பார்த்துட்டு தான் செய்யணுங்கிறது தான் நியாயமா நடக்க, அதுல நாம் பேச வேண்டும் என்பதுதான் எனது நிலைப்பாடு.
ஓபிஎஸ் வந்து இருபத்தி மூணாம் தேதி.
இல்ல, அவர் என்ன அறிவிப்பு பண்ண போறாருன்னு எனக்கு தெரியல. இல்ல, தேவையான விஷயங்கள்ல நாங்க ரெண்டு பேரும் பேசிக்க தான் செய்வோம். அதே தொடர்புல இருந்தா டெய்லி இருபத்தி நாலு பேரும் பேசிட்டு இருக்க வேண்டிய இது வரைக்கும் அது நல்லா செய்யும்.
தூய சக்தி அப்படிங்கிற வார்த்தையை எப்படி பாக்குறீங்க? தூய சக்திங்கிற வார்த்தையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தூய சக்தியா? யாரு தூய?
தவெக சொன்னாரு திமுக தீய சக்தி, தவெக தூய சக்தின்னு சொன்னாரு. அந்த தீய சக்தி தூய சக்திங்கிறத மட்டும் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
தூய சக்தியா?
ஆமா.
நீங்க நான் புதுசா சட்டை போட்டு வந்தப்ப அது தூ- தூய்மையா தான் இருக்கும். இதே சாயங்காலம் பாத்தீங்கன்னா தான் இது தூய்மையா இருக்கா அழுக்கா இருக்கா. அதனால அவரவர் விருப்பம், அவங்கவுங்க கருத்து எல்லாம் சொல்லிக்கலாம். ஆனா மக்கள் தான் எஜமானர்கள். அவர்கள் அளிக்கிற தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்புன்னு புரட்சி தலைவர் சொல்வார். அதனால இருபத்தி ஆறாம் ஆண்டு மே மாதத்துல மக்கள் அளிக்க போகிற தீர்ப்பு தான் யார் தூயமானவர்கள், தூய்மையானவர்கள், யாரு தீயவர்கள் அப்படிங்கிறத மக்கள் தான் தீர்மானிக்க முடியும்.